வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் அயலகத் தமிழர்கள் காப்பீட்டுத் திட்டம் தந்த முதல்வருக்கு நன்றி தெரிவித்திருக்கும் சவுதி அரேபியா தமிழ் கலாச்சார மையத்தின் விசேட ஊடக அறிக்கை ஒன்றை பார்ப்போம். தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவித்திருக்கும் சவுதி அரேபியா தமிழ் கலாச்சார மையம். தமிழ்நாடு அரசின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அயலகத் தமிழர்களின் நல்வாழ்வை மேம்படுத்தும் விதமாக அயலகத் தமிழர்களின் காப்பீட்டுத் திட்டம், அயலகத் தமிழர்களின் பெற்றோர்களை இழந்த குழந்தைகளின் திருமண உதவி திட்டம், பல்வேறு நலத்திட்டங்களுடன் கூடிய உறுப்பினர் சேர்க்கை அழைப்பு விடுத்திருந்த சவுதியில் வசிக்கும் தமிழர்கள் மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. சவுதி அரேபியா தமிழ் கலாச்சார மையத்தின் தலைவர் ரஜமத்துல்லா மற்றும் செயலாளர் சரவணன் பெரியசாமி தலைமையில் ஜூஃபைல் டெஸ்ட் இந்திய உணவக அரங்கில் ஒருங்கிணைந்த நிகழ்ச்சியில் சவுதி அரேபியா தமிழ் கலாச்சார மையத்தின் நிர்வாகிகள் நெல்சன், பூவரசன், சஃபிக் ரஹ்மான், இப்ராஹிம் மற்றும் ஜூஃபைல் தமிழ் சங்கத்தின் தலைவர் பிரேம் மற்றும் பிரசாத் கார்த்திக், ஆலோசகர் சரவணன் ராமதாஸ் உட்பட நிர்வாகிகள் கலந்து கொண்டு தமிழக அரசின் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு சவுதி அரேபியா வாழ் தமிழர்களின் சார்பாக நன்றிகள் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. சவுதியின் கிழக்கு மாகாணத்தில் முகாம் அமைத்து தமிழ் மக்களை இதில் இணைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்ய திட்டமிட்டிருப்பதாகவும் அறிய முடிகிறது. தகவல் சவுதி அரேபியா தமிழ் கலாச்சார மையம். தொடர்ந்து இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகளை பார்த்தால் இலங்கை ரூபாவில் இன்றைய தினம் எழுபத்தி ஒன்பது ரூபாய் சென்று கொண்டிருக்கின்றது. இந்தியன் ரூபாவில் இன்றைய தினம் இருபத்தி இரண்டு ரூபாய் சென்று கொண்டிருக்கிறது. நேற்றோடு ஒப்பிடுகையில் இலங்கை ரூபாவில் ஒரு ரூபா மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. ரியாத்தில் இருக்கும் உணவகத்தில் விஷம் கலந்த வழக்கில் ஆதாரங்கள் சிதைக்கப்பட்டதை அம்பலப்படுத்தியிருக்கும் ஊடகம். ரியாத்தில் சமீபத்தில் நடந்த உணவு விஷமான சம்பவத்துக்கு பதிலளிக்கும் விதமாக உணவு ஆய்வாளர்களிடையே சாட்சியங்கள் அகற்றுவதற்கான முயற்சிகள் மேற்பார்வை மற்றும் ஊழல் தடுப்பு ஆணையகம் கண்டறிந்துள்ளனர். விசாரணையின் தீவிரப்படுத்தி இருக்கும் ஆணையகம் பதில் அளிப்பதில் அலட்சியமாக இருக்கும் அதிகாரிகளுக்கு எதிராக கடுமையான பொறுப்புக்கூறல் நடவடிக்கை செயல்படுத்தவும் உத்தரவு வழங்கப்பட்டிருக்கின்றது. சில நேர்மையற்ற உணவு ஆய்வாளர்கள் பொதுமக்களின் செலவில் தனிப்பட்ட லாபம் ஈட்ட முயன்றதாகவும் விஷம் கலந்ததற்கான ஆதாரங்களை அளிக்க முயற்சி நடந்ததாக முதல்கட்ட விசாரணை சொல்கிறது. கடந்த சில நாட்களாக புதிய தொற்று எதுவும் பதிவாகாத நிலையில் கட்டுக்குள் இருப்பதாகவும் சுகாதார அமைச்சு அறிவித்திருப்பதுடன் ஆரம்பத்தில் பாதிக்கப்பட்ட எழுபத்தி ஐந்து நபர்களில் நாற்பத்தி மூன்று நபர்கள் முழுமையாக குணமடைந்ததாகவும் இருபது பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருப்பதாகவும் ஒருவர் உயிரிழந்திருக்கின்ற விடயமும் வேதனையளிக்கத்தக்கது. உலகில் அமைதியான விமான நிலையமாக மாற இருக்கும் சவுதி அரேபியாவின் அபகா சர்வதேச விமான நிலையம். சவுதி அரேபியாவில் இருக்கும் முதல் அமைதியான விமான நிலையமாக அபகா சர்வதேச விமான நிலையம் மாற இருப்பதுடன் விமான நிலையத்தை அமைதியானதாக மாற்றும் வகையில் புறப்படுதல் பயணிகள், ஏறுதல் பயணிகளுக்காக கடைசி அழைப்பு போன்ற பல அறிவிப்புகள் இனி இருக்காது.
நேற்றும் இந்த அறிவித்தலை தந்திருந்தோம், இன்றும் இந்த அறிவித்தலை தருகின்றோம். சவுதி அரேபியா தமிழ் கலாச்சார மையம் தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு பெருமையுடன் வழங்கும் சூரரை போற்றோம் சிறப்பு பட்டிமன்றம் இடம்பெற இருக்கின்றது. ஜூன் ஏழாம் திகதி. நேரம் இலவச அனுமதி நுழைவுச் சீட்டு சொல்லப்படுகின்றது. ஆகவே அதற்குரிய அறிவித்தலை தருகின்றோம். தேவையுடையவர்கள் அதற்குரிய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன். முன்பதிவுகள் மேற்கொள்வது மிக மிக அவசியம். ஆகவே ஜூன் மாதம் ஏழாம் திகதி வெள்ளிக்கிழமை அன்று தமாமில் சவுதி அரேபியா தமிழ் கலாச்சார மையம் சார்பாக இவை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள விரும்பும் நபர்கள் மே மாதம் முப்பதாம் திகதிக்குள் கொடுக்கப்பட்ட கூகுள் போமில் முன்பதிவு செய்ய வேண்டாம். கூகுள் போமில் முன்பதிவு செய்தவர்களுக்கு இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள இலவச அனுமதி நுழைவுச்சீட்டு வழங்கப்படும். முதலில் முன்பதிவு செய்தவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் அரங்கத்தில் அனுமதிக்கப்பட இருக்கின்றார்கள். ஆகவே இருக்கைகளுக்கு தகுந்தவாறு இலவச அனுமதி சீட்டு வழங்கப்படும். நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள அனுமதி சீட்டு கட்டாயம் எடுத்து வர வேண்டும். பெண்கள் குழந்தைகளுக்கு அனுமதிகள் உண்டு. தகவல் சவுதி அரேபியா கலாச்சார மையம். அதற்குரிய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன். வெசாக் போயா தினங்களை முன்னிட்டு தூதரகம் மூடப்பட்டிருந்ததை நீங்கள் அறிவீர்கள். ஆகவே வழமை போன்றோ இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மீண்டும் இலங்கை தூதரகம் திறக்கப்படும். வீண் அலைச்சல்களை தவிர்த்து விடுங்கள். ரூம் வாடகைக்கு இருக்கின்றது. ஒரு நபர் பெட் ஸ்பேஸ் காலியாக இருக்கின்றது. தேவையுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளலாம். வாதி லெபன் எக்ஸிட் முப்பத்தி மூன்று. தொடர்பிலக்கம் சைபர் ஐந்து முப்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ஒன்பது சைபர் ஐந்து. எமது தாயகவாழ் உறவுகளுடைய பிரதான கேள்விகளில் இதுவும் ஒன்று. விமான பயணங்கள் மேற்கொள்ளும் உறவுகள் பொதுவாக தாயகம் செல்லும் உறவுகளாக இருந்தாலும் சரி, தொழில் நிமித்தம் செல்லும் உறவுகளாக இருந்தாலும் சரி, டிக்கெட் முன்பதிவுகள் செய்யும் நேரங்கள் உங்களுடைய லக்கேஜ் பெறுமதிகளில் இதுபோன்று இருந்தால் ஒரு பிஎஸ் என்றால் ஒரு பிஎஸ் ஒன்லி என்றே போட்டிருக்கின்றார்கள். ஆகவே நீங்கள் ஒரு லக்கேஜ் மட்டும்தான் எடுத்து செல்ல முடியும். ஆகவே லக்கேஜ் பெறுமதிகள் இது போன்று தந்தால் ஒன்று மட்டும்தான் எடுத்து செல்ல வேண்டாம். நீங்கள் இரண்டு எடுத்து சென்றால் அங்கு விமான நிலையத்தில் செப்பரேட்டாக போடச் சொல்வார்கள். அப்படி என்றால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? ஆகவே ஒரே பெட்டியில் முப்பது கிலோ கட்டிவிட்டு போக வேண்டாம். தற்பொழுது சில விமானங்களில் இதே மாதிரியான அறிவித்தல் வந்த வண்ணம் இருக்கிறது. ஆகவே ஒன்று போட்டால் ஒன்று மட்டும்தான் அனுமதிப்பார்கள். இதை விசேட கவனத்தில் கொண்டு செயற்படுங்கள். ஒன்று போட்டிருக்கின்றார்கள் என்று இரண்டு கொண்டு சென்றால் அங்கு இரண்டை ஒன்றாக்கச் சொன்னால் என்ன செய்வீர்கள் என்பதை கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். டிக்கெட் முன்பதிவு செய்வதற்கு முன் இதை மிக மிக அவதானமாக டிக்கெட் முன்பதிவு செய்யுங்கள். இல்லை என்றால் விமான நிலையத்தில் மிகப்பெரிய அசௌகரியங்களை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். வீட்டுடிரைவர் தேவை ஆறு மாதத்துக்கு சம்பளம் இரண்டாயிரம் ரியால். ரியாத் ரிமால் உடனடி தேவை விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளலாம். ஒன்லி வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஐம்பத்தி ஒன்று சைபர் ஒன்று நாற்பத்தி எட்டு எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது.
நண்பர் ஒருவருக்கு டிரைவர் வேலை வேண்டும், நல்ல அனுபவம் உள்ளோ உண்டோ, பழைய நபர், மலையாளி, நிரந்தரமாகவோ அல்லது தற்சமயமாகவோ வீட்டு டிரைவர், கம்பெனி டிரைவர் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, லைசன்ஸ் கபில் எல்லாம் உண்டோ. பெயர் அப்துல் ரஹ்மான், தொடர்பிலக்கம் சைபர் ஐந்து ஐம்பது ஐம்பத்தி நான்கு இருபத்தி மூன்று முப்பத்தி ஆறு. ரியாத் எக்ஸிட் எட்டில் தற்காலிக டிரைவர் இரண்டு மாதங்களுக்கு தேவை. ஜூன் ஒன்று தொடக்கம் ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி வரை. தொடர்புகளுக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஐந்து அறுபது நானூற்றி அறுபத்தி எட்டு வாட்ஸ்அப்பில் மட்டும் அழையுங்கள் என்று சொல்லியிருக்கின்றார். சவுதி அரேபியாவில் பாடசாலைகள் பொதுவாக எப்போது மூடப்படும் என்ற அடிப்படையில் பார்த்தால் பாடசாலைகள் பொதுவாக இன்னும் இரண்டு வாரங்களில் மூடப்படும். அதன் பின்பு விடுமுறைகள் விடப்படும். எத்தனை கிராம் நகை எடுத்துச் செல்லலாம் இந்தியா செல்லும் போதும்? கண்டிப்பாக ஐந்து அல்லது ஆறு பவுன் எடுத்து செல்லலாம். அதற்குரிய பற்றுச்சீட்டுகளையும் கையோடு வைத்திருங்கள். பாவித்த நகையாக இருந்தால் கொஞ்சம் ஓகே. அதே நேரத்தில் தங்க கொத்திகளாக எடுத்து செல்லாதீர்கள். சவுதி அரேபியாவிலிருந்து இலங்கை போகும்போது ஜம்ஜம் வாட்டர் எடுத்து செல்லலாமா? கண்டிப்பாக எடுத்து செல்லலாம். கிட்டத்தட்ட ஐந்து லிட்டர் வரை நீங்கள் எடுத்து செல்லலாம். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் ஜம்ஜம் தண்ணீர் எடுத்து செல்வதற்கான அனுமதிகளும் உண்டோ. நேற்றைய தினம் அபஹா விமான நிலையத்தில் அறிவிப்புகள் இனி இருக்காது என்ற அறிவித்தலை சொல்லியிருந்தோம். விஜயகுமார் என்பவர் கமெண்ட் செய்திருந்தார், விமான நிலையத்தில் அறிவிப்பு இருந்தால் நல்லாக இருக்கும் என்று சொல்லியிருந்தார். கண்டிப்பாக நல்லாக இருக்கும். முதல் முறையாக இந்த அறிவித்தலை சவுதி அரேபிய அபஹா நிலையம் விடுத்திருக்கின்றது. பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும், வரும் காலங்களில் மாற்றங்கள் இருக்கின்றதா அல்லது தொடரப்போகின்றதா என்றார். சவுதி அரேபியாவிலிருந்து இலங்கைக்கு நேரடி விமான சேவைகள் இருக்கின்றதா, இருந்தால் தெரியப்படுத்துமாறு கேட்டிருக்கின்றார். நேரடி விமான சேவைகள் இல்லை என்றே சொல்ல வேண்டும். பெரும்பாலும் அனைத்து விமானங்களும் டிரான்சிட் விமான சேவைகளாகவே காணப்படுகின்றது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனமாக இருந்தாலும் நேரடி விமான சேவைகள் இயக்கப்படவில்லை. இந்தியாவின் பிரதான ஒரு விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டு மீண்டும் கொழும்பை வந்தடைகின்றது. உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் சவுதி அரேபியாவிலிருந்து வந்து மும்பை சென்று மும்பையிலிருந்து ஸ்ரீலங்கா வருகின்றது. திரு நேரத்தில் சென்னை வந்து ஸ்ரீலங்கா வருகின்றது. எமிரேட்டாக இருந்தாலும் சரி, ஏர் அரேபியாக இருந்தாலும் சரி, கட்டார் ஏர்லைன்ஸாக இருந்தாலும் சரி, சலமான் ஏர்லைன்ஸாக இருந்தாலும் சரி, ஃப்ளைடுபாக ஃப்ளைடுபாயாக இருந்தாலும் சரி, அனைத்து விமானங்களும் டிரான்சிட் விமானங்களாகவே இருக்கின்றது. இலங்கைக்குரிய விமான சேவைகள் பெரும்பாலும் அனைத்து விமான சேவைகளோடு ஒப்பிடுகையில் ஏர் அரேபியா டிக்கெட் மலிவாக இருக்கின்றது. மற்ற சேவைகளுடன் ஒப்பிடும்போது அதே நேரத்தில் டிரான்சிட் டைமுகள் அதிகமாக இருக்கின்றது என்பதையும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். இதே நேரத்தில் குறைந்த நேரத்தில் பயணம் செய்வதற்கு பெரும்பாலும் கட்டார் ஏர்வேஸ் இருக்கின்றது, ஆனால் விலை அதிகம் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். நன்றி உறவுகளை, மீண்டும் இன்னும் ஒரு சவுதி அரேபியா பற்றிய விசேட செய்திகளோடு உங்களை சந்திப்போம். கருத்துக்கள், கொமெண்ட்டுகள் ஏதேனும் இருந்தால் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள் அல்லது எமது வாட்ஸ்அப் இலக்கங்களூடாக அறிவியுங்கள். எமது செய்தியூடாக நாளை அறிவிப்போம். நன்றி.